நீட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், you should keep practicing. எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய டெஸ்ட் எழுதி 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 பழகுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு NEET வந்து ஆக்சுவலாக எழுதும்போது. ஸோ ஒரு அகாடமியில் வந்து உங்களுக்கு weekly test, monthly test, half portion, full portion, chapter wise, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து டெஸ்ட்ஸ் வந்து கொடுக்க கொடுக்க நீங்கள் எழுத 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 உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீட் இம்ப்ரூவ் ஆகும். ஓகே, ஒரு சம்மை வந்து நம்ம 5 நிமிஷத்துலையும் சால்வ் பண்ணலாம், 50 செகண்ட்லேயும் சால்வ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து எப்படி ஒரு ப்ராப்ளமை வந்து ஃபேஸ் பண்ணணும், அதை எப்படி வந்து கம்மி டைம்லேயே நம்ம வந்து சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். So third thing is practice and test you will get in an academy. And last but not least, you will be surrounded by like minded people. அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ரீசெண்டாக தளபதி விஜய் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினார் இல்லைங்களா? மாணவர்களெல்லாம் கூப்பிட்டு கௌரவித்தார் இல்லையா ஒரு ஃபங்க்ஷனில். அந்த ஃபங்க்ஷனில் தளபதி விஜய் ஒரு விஷயம் சொன்னார். முன்னாடிலாம் வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு காமி, நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போல்லாம் உன் சோஷியல் மீடியா பேஜை காமி, உன்னை பற்றி நான் யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. We are nothing but a reflection of 5 of our friends அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு 5 பேரோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால you should always surround yourself with like minded people. இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னு வைங்களேன், நமக்கும் ஜாலியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும்னே தோணும். சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு சினிமா பற்றி பேசிகிட்டே இருந்தாங்கன்னா நமக்கும் சினிமா மேலே ஒரு ஆர்வம் வரும். அதே சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு நான் Doctor ஆகணும், நான் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பேசிக்கிட்டே இருக்கும்போது நமக்கும் அந்த எண்ணம் வந்து தானாக வரும். So surrounding yourself is with like minded people is very important. அது வந்து உங்களுக்கு அகாடமி வந்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிற சக மாணவர்கள் எல்லாருமே ஒரே ஃபோக்கஸோட ஒரே நோக்கத்தோடு இருக்கும்போது நமக்கும் அந்த படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வந்து இன்னும் மிகுதியாக வரும். நம்மளும் இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் வந்து why do you need an academy அப்படிங்கிறதுக்கான ஒரு சில விளக்கங்கள். இன்னும் நிறைய இருக்குது, like teaching methodology, shortcut methods of solving problems, bridging the gap between Samacheer syllabus and NCERT, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு அகாடமி வந்தால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். பட் முக்கியமான அந்த 4 விஷயங்களை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன்.